மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே உள்ள பாலத்தின் நடுவே விஜய் ரசிகர்கள் சாலையை மறித்து அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.
விஜய் நடித்த சச்சின் திரைப்படத்தை இன்றைக்கி ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, படத்தை கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னால் இவங்க என்னடானா மதுரையில் பெரியார் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பாலத்துக்கிட்ட போய் பைக்கெல்லாம் வச்சு ரோட்டை அடைச்சிக்கிட்டு வீலிங் பண்ணி மறியல் போராட்டம் பண்ணுறானுங்க போல். இதுக்கு பேர் தான் இவங்க ஊரில் செலிப்ரேஷனாக.
இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் விஜயின் சச்சின் படம் இன்று ரீ ரிலீஸ் ஆவதையொட்டி விஜய் ரசிகர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் செயல்களிலும் விஜய் ரசிகர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கிறோம்.
இதுக்கு விஜய் கட்சியோட கோப்பாச்சே அப்படின்னு நினைக்கிறேன். ராம்குமார்னு Twitter இல் ஒருத்தர் இருப்பார், அவர் வேற பாராட்டு வேற, மதுரை பையங்கள்லாம் வெறித்தனம் பண்ணுறாங்க அப்படின்னுட்டு ட்வீட் போட்டு கிடக்காரு. சரி, நமக்கு பிடிச்ச ஒரு நடிகரோட படம் வெளியாகுது அப்படிங்கும்போது நம்ம வந்து தியேட்டருக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் ஆடுறதோ அல்லது ஒரு மேலதாளங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறதோ அது வேறு விஷயம். அதுவுமே பக்கத்தில் ரோடு இருந்ததுன்னா நம்ம ரோட்டெல்லாம் மறைச்சிக்கிட்டெல்லாம் பண்ணக்கூடாது. தியேட்டர் வளாகத்துக்குள்ளே நம்ம பண்ணிட்டு போகிறது சிறப்பான விஷயமா இருக்கும். ஏன்னா நம்மளோட சந்தோஷத்தை நம்ம வெளிப்படுத்துகிறோம். பட் இந்த மாதிரி பேருந்து நிலையத்துக்கிட்ட இருக்கிற பாலத்துக்கிட்ட போய் நின்று ரோட்டை அடைச்சிக்கிட்டு பொதுமக்களுக்கு டிஸ்டர்பாக இவ்வளோ விஷயங்கள் பண்ணி அது என்ன கொண்டாட்டம்? அது பேர் கொண்டாட்டமா? சரி, சாதாரண ரசிகர்கள் ஏதோ அறியாத்தனமாக பண்ணிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. விஜய் என்னடான்னா இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அரசியலுக்கு வந்திருக்கிற தன்னுடைய தொண்டர்கள் இந்த மாதிரி ரோட்டை அடைச்சிக்கிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு கிடக்குறாங்கன்னா அப்போ இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து என்னத்தை கிழிக்க போகிறாங்க அப்படின்னு தானே மக்கள் கேட்பாங்க. அரசியலில் இருக்கிற தொல்லைகள் பத்தாது அப்படின்னு இப்போ இந்த தொல்லைகளும் கூட சேர்ந்துருக்கு அப்படின்னு தான் பேசுவாங்க. இதில் விஜயண்ணாவுக்கு எங்கே நல்ல பேர் ஏற்படுத்தி இவங்க வந்து விஜயண்ணாவை ஜெயிக்க வைக்க போகிறாங்களோ தெரியலை.